காவிரியில் வெள்ளப்பெருக்கால் பவானி நகராட்சிக்கு உட்பட்ட கந்தன்பட்டறை, பாலக்கரை, பசுவேஸ்வரர் வீதி உள்ளிட்ட பகுதிகளில் 50க்கும் மேற்பட்ட வீடுகளுக்குள் தண்ணீர் புகுந்துள்ளது. கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் பாபுவிடம் கேட்கலாம். பாபு, இந்த வீடுகளுக்குள் தண்ணீர் புகுந்திருக்கிறதே, இங்கு இருக்கக்கூடிய மக்கள் ஏற்கனவே வேறு இடங்களில் பாதுகாப்பாக தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்களா? என்ன விவரம்?
வணக்கம் ஜெனிஃபர். மேட்டூர் அணைக்கு வரும் காவிரி ஆற்றில் உள்ள நீர் வந்து அப்படியே காவிரி ஆற்றில் திறந்து விடப்படுகிறது. இதனால் காவிரி கரையில் வந்து இரு கரைகளையும் தொட்டு நீர் செல்வதால் ஈரோடு பவானி நகராட்சிக்கு உட்பட்ட கந்தன் பற்றை, பாலக்கரை, பசுவேஸ்வரர் வீதியில் உள்ள 50க்கும் மேற்பட்ட வீடுகளில் வந்து வெள்ள நீர் சூழ்ந்தது. இதனை அடுத்து அங்கு அந்த 50க்கும் மேற்பட்ட வீடுகளில் இருந்த சுமார் 195க்கும் மேற்பட்டோர் வந்து அருகில் உள்ள பள்ளிகள் உள்பட 5க்கும் மேற்பட்ட முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் அதாவது வெள்ளம் அவர்கள் வீடுகளை சூழ்வதற்கு முன்பாகவே வருவாய்த்துறையினர் அவர்களை அப்புறப்படுத்தி முகாமில் தங்க வைக்கப்பட்டுள்ளதால் இவர்களுக்கு தேவையான உணவுகளை வந்து வருவாய்த்துறையினர் மற்றும் காவல்துறையினர் இணைந்து கண்காணித்து அடிப்படை தேவைகளை செய்து வருகின்றனர். இதேபோல் கொடுமுடி அருகே உள்ள காவிரி ஆற்று ஓரத்தில் உள்ள இலுப்பைத்தோப்பு, வடக்கு தெரு, சத்திரப்பட்டி உள்ள உள்ளிட்ட பகுதியில் உள்ள 25க்கும் மேற்பட்ட வீடுகளையும் வெள்ள நீர் சூழ்ந்தது. ஈரோடு மாவட்டத்தை பொறுத்தவரை சுமார் 75க்கும் மேற்பட்ட வீடுகளை வெள்ளம் சூழ்ந்து 252க்கும் மேற்பட்டோர் 8க்கும் மேற்பட்ட முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இவர்களுக்கு தேவையான உணவுகளை வந்து வருவாய்த்துறை செய்து வருகின்றனர். காவிரி ஆற்றுடைய வெள்ள நீர் குறித்து 24 மணி நேரமும் வந்து கண்காணித்து வருகின்றனர். ஜெனிஃபர்,
விரிவான தகவல்களை வழங்கியதற்கு நன்றி பாபு.